ஒரு சதுரங்க பலகையில் உள்ள சதுரங்களின் மொத்த எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சதுரங்க பலகைனா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என்னது, செஸ் போர்டு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரஃபாக ஒரு சதுரங்க பலகை பண்ணி வரைஞ்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி இருக்கும், எயிட் கிராஸ் எயிட்னு இருக்கும். அதாவது எயிட் ரோஸ் எயிட் காலம் இருக்கும். நமக்கு என்னது, இப்படி ஹரிசாண்டலாக இருக்கிறது ரோ, வெர்டிக்கலாக இருக்கிறது காலம். கவுண்ட் பண்ணி பார்ப்போமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எவ்வளவு எயிட் ரோஸ் இருக்குது. காலம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டுன்னு இருக்குது. அப்போ எயிட் கிராஸ் எயிட்டில் தான் நமக்கு என்ன இருக்கும், நமக்கு சதுரங்க பலகை இருக்கும். இதில் மொத்தம் எத்தனை சதுரங்கள்னு கேட்டிருக்காங்க. அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நாலு அப்படின்ட்டு அறுபத்தி நாலுன்னு போட்டக்கூடாது. ஆப்ஷன் ஏழையே அறுபத்தி நாலு இருக்குது. அறுபத்தி நாலுங்கிறது தவறான விடை. இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சதுரம், சரியா? அப்போ அறுபத்தி நாலு இருக்கு. இந்த நாலையும் சேர்த்தீங்கன்னா என்ன வரும், ஒரு சதுரம் கிடைக்குதா? இந்த நாலு ஒரு சதுரம். இந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு எத்தனை சதுரம் இருக்கு அப்படின்னு கவுண்ட் பண்ணோம். இந்த நாளையும் சேர்த்துட்டோம். அடுத்து இந்த நாலு ஒரு சதுரமாகும், அப்புறம் இந்த நாலு ஒரு சதுரமாகும். இப்படியே பண்றப்ப நமக்கு வந்து தப்பு வாய்ப்பு இருக்கு. இந்த பெருசு இதெல்லாம் சேர்ந்து ஒரு சதுரம், சரியா? அப்போ இது எப்படி ஈஸியா எழுதலாம் அப்படின்னா நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணியும் இதை கண்டுபிடிக்கலாம். அதை விட ஈஸியா நமக்கு இந்த சதுரங்க பலகையே இல்லாம அவங்க ஏதாவது ஒரு ஒரு படம் கொடுத்து இதுல எத்தனை சதுரங்கள், மொத்தம் எத்தனை சதுரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டாலும் நம்ம ஈஸியா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதுல எவ்வளவு இருக்கணும், எயிட் கிராஸ் எயிட்ல இருக்கு. அப்போ அது ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், எயிட் கிராஸ் எயிட் அப்படின்னு எழுதிக்கணும். எழுதிட்டு அது ரெண்டையும் பெருக்கணும், சரியா? அப்புறம் ஒன்று ஒன்றா குறைச்சிட்டு வரணும். நமக்கு லாஸ்டா ஒன்று ஏதாவது ஒரு சைடில் ஒன்று வந்தாலும் அதோட ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ எயிட் கிராஸ் எயிட்டுங்கிறதுனால நம்ம ஒன்று ஒன்றா குறைச்சிட்டு வர்றப்ப ரெண்டு சைடுமே ஒன்று போல நமக்கு ஒன்று வருது. அதனால நம்ம அதை என்ன பண்ணிடுறோம், இதோட ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸ்டாப் பண்ணிட்டு இதெல்லாம் பெருக்கணும். எட்டை எட்டையும் பெருக்கணும் அறுபத்தி நாலு, ஏழு ஏழா நாற்பத்தொம்போது, ஆறாயிரம் முப்பத்தாறு, ஐஞ்சா இருபத்தஞ்சு, நானாங்க பதினாறு, மும்மூணா ஒம்பது, ஈரெண்டா நாலு, ஓரன்னு ஒன்று, சரியா? இப்போ இந்த பெருக்கி வச்சிருக்கணும் இல்லையா, இதையெல்லாம் கூட்டணும். இதையெல்லாம் கூட்டினா நமக்கு என்ன வருது, இரநூத்தி நாலு அப்படின்னு வருது, சரியா? அப்போ இது கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சில இருக்கிற இரநூத்தி நாலு தான் இது கரெக்ட் ஆன்சர்.